நீதிக்கதை பொறுமை. ஒரு முறை தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனத்திற்கு ஒரு இயந்திரம் வடிவமைத்து கொடுத்தார். அவருக்கு அந்த இயந்திரத்திற்கு என்ன விலை நிர்ணயம் செய்வது என்று ஒரே குழப்பமாக இருந்தது. அவரும் அவரது மனைவியும் அந்த விலை நிர்ணயத்தை பற்றி விவாதித்தார்கள். எடிசனின் மனைவி இருபதாயிரம் டாலர் கேளுங்கள் என்றார். எடிசன் இந்த தொகை அதிகமாக இருந்தால் நமது இயந்திரத்தை வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்தார். பணத்தை தருவதற்காக மூத்த அதிகாரி ஒருவரை வெஸ்டர்ன் யூனியன் நிறுவனம் அனுப்பியிருந்தது. அதிகாரி எடிசனிடம் இயந்திரம் என்ன விலை என்று கேட்டார். எடிசன் ஒன்றும் பேசாமல் சில நிமிடங்கள் மௌனமாகவே இருந்தார். பொறுமை இழந்த அதிகாரி, எடிசன் சார், இதோ உங்களது இயந்திரத்திற்கான விலை நூறாயிரம் டாலர்கள், இதோ உங்கள் இயந்திரத்திற்கான முதல் தவணை தொகை இது என்று காசோலையை எடிசனிடம் கொடுத்துவிட்டு இயந்திரத்தை எடுத்துவிட்டு சென்றார். அவசரப்படாமல் பொறுமை காத்த எடிசனுக்கு நான்கு மடங்கு லாபம் ஏற்பட்டது. அவசரம் நமக்கு சிப்பிகளை தரலாம், ஆனால் பொறுமையே நமக்கு முத்துக்களை தரும். பொறுமை அனுபவத்தின் வெளிப்பாடு. அதுவே நம் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை துடைக்கும் துடுப்பாய் பயன்படும். நன்றி.